அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஸ்தலம் சங்கரன்கோயில். தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கரன்கோவில் 4 ஏக்கர் பரப்பளவிலும் 50 சென்ட் இடத்திலும் பரப்பளவிலும் இருக்கக்கூடிய இந்த சங்கரன்கோயில் 11 நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலாக அமைந்துள்ள ஸ்தலமாகும். நாகதோஷம் அதாவது நாகதோஷம் களத்திர தோஷத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த சங்கரன்கோவில் சங்கர நாராயணர், சங்கர ஈஸ்வரர், கோமதி இவர்களுடைய 3 சந்நிதியாக இந்த கோயிலில் நாம் பார்க்கலாம். 160 கோபுரம் நிலை கொண்ட கோபுரமும் பரப்பளையில் சுற்றி உள்ள இந்த சங்கரன்கோவிலுடைய வரலாறு சங்கர நாராயணர் என்று பேர் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன ஏற்பட்டது என்றால், சங்கன் பதுமன் 2 நாகர்கள் இந்த ஏரியாவில் இருந்தார்கள். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நாகர்களுக்கு இருவருக்கும் ஒருவர் சங்கன் என்பவர் பெருமாள் சிவன் பத்தனாகவும் பதுமன் என்பவர் பெருமாள் பத்ததாகவும் இருந்ததாக ஒரு வரலாறு. இவர்கள் இருவருக்குள் யார் பெரியவர், சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று ஒரு போட்டி வந்த பொழுது சிவபெருமானின் பெரியவரா பெருமாள் பெரியவரா என்று முரண்பாடு வந்த பொழுது பார்வதி தேவியிடம் முறையிட்ட பொழுது பார்வதி தேவியார் தமம் இருந்து சிவனும் பெருமாளும் ஒன்றுதான் என்று ஒரு உரைப்பது போலே சிவபெருமானை காட்சி கொடுத்ததாக, சிவபெருமான் ஒரு பாதியாகவும் பெருமாள் ஒரு பாதியாகவும் காட்சி கொடுத்ததாக ஒரு வரலாறு பேசப்படுகிற அந்த காட்சி கொடுத்த அந்த இடத்தை ஆடி தவசு என்று நாம் இப்பொழுதும் அழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பதுமனும் சங்கனும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தோஷ நிவர்த்திக்காக இந்த சங்கரன்கோயில் அனைவரும் வருகிறார்கள். அனைவரும் வந்து இந்த சங்கரன்கோயிலுடைய பெருமைகளையும் இதையும் பேசுகிறார்கள். இப்பொழுது இந்த சங்கரன்கோயில் வந்து எப்படி தோன்றப்பட்டது என்று நாம் பார்த்தோம். பெருமாளுடைய அனுக்கிரகமும் சிவனுடைய அனுக்கிரகம் பெற்று எல்லோரும் பெருவாழ்வாளுக்கு சங்கரன்கோயில் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வர் ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.